ரெண்டு ரெண்டு ஒன்று கமா ஒன்று மைனஸ் ரெண்டு மூணு என்ற புள்ளிகள் வழி செல்வதும் ரெண்டு ஒன்று மைனஸ் மூணு மற்றும் மைனஸ் ஒன்று அஞ்சு மைனஸ் எட்டு என்ற புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டிற்கு இணையாகவும் அமையும் தளத்தின் துணையலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இரண்டு புள்ளி ஒரு இணை வெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இணை வெக்டர் வந்து டைரக்டா கொடுக்கல, ஒரு நேர்கோடு மூலமா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஸோ கிவன் ஒரு ஏ வெக்டர் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நமக்கு இங்க ரெண்டு ஐ வெக்டர் பிளஸ் ரெண்டு J vector plus K vector அந்த முதல் புள்ளியிலிருந்து. அதுக்கப்புறம் B vector is equal to நமக்கு ஐ வெக்டர் இங்க மைனஸ் ரெண்டு ஜே வெக்டர் அதுக்கப்புறம் பிளஸ் மூணு கே வெக்டர். இப்போ நம்ம இந்த ரெண்டு புள்ளிகள் வழியே செல்லும் நேர்கோட்டினுடைய சமன்பாடு எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு புள்ளிகள் கொடுத்தா நமக்கு நேர்கோட்டின் சமன்பாடு தெரியும். அதாவது x minus x one divided by x two minus x one is equal to y minus y one divided by y two minus y one is equal to z minus z one divided by z two minus z one. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது, இது x one y one z one, இது x two y two z two. So இதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து இங்கே எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னுங்கிறது என்னது ரெண்டு divided by x two minus x one. So minus ஒன்று மைனஸ் ரெண்டுங்கிறது நமக்கு மைனஸ் மூணு அப்படின்னு கிடைக்கும். Is equal to y minus y one, y ஒன்ங்கிறது என்னது ஒன்று divided by y two minus y one, அஞ்சு மைனஸ் ஒன்னுங்கிறது நமக்கு நாலு is equal to z minus z ஒன்னுங்கிறது என்னது இங்கே மைனஸ் மூணு, அதனால ஜெட் பிளஸ் மூணு அப்படின்னு கிடைக்கும். இங்கே z two minus z one, so minus எட்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் மூணு, ஸோ மைனஸ் எட்டு பிளஸ் மூணு, ஸோ நமக்கு மைனஸ் அஞ்சு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ தேவையான சி வெக்டர், இதுல இருந்து நமக்கு சி வெக்டர் அப்படிங்கிறது எப்படி கிடைச்சிருக்குதுன்னா C vector is equal to இந்த இதுதான் நமக்கு தேவையான சி வெக்டர். ஸோ மைனஸ் மூணு ஐ வெக்டர் பிளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு கே வெக்டர். ஓகே, இப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய தளத்தினுடைய துணையலகு வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டரை நிலை வெக்டராக கொண்ட புள்ளிகள் வழி செல்லும் சி வெக்டருக்கு இணையானதுமான தளத்தின் துணையலகு வெக்டர் சமன்பாடு R vector is equal to A vector plus S பெருக்கல் B vector minus A vector plus T பெருக்கல் சி வெக்டர். இங்கு எஸ் டி என்பன மெய்யெண்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகே, ஸோ டைரெக்டாகவே நம்ம வந்து ஆன்சர் எழுதிடலாம். ஸோ நமக்கு R vector is equal to A vector வந்து என்னது நமக்கு ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் ரெண்டு J vector plus K vector plus S பெருக்கல் பி மைனஸ் ஏ. ஸோ இங்கே ஒன்று, இங்கே மைனஸ் ரெண்டு. ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் ஐ வெக்டர் கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ரெண்டு, இங்கே மைனஸ் ரெண்டுங்கும் போது மைனஸ் நாலு ஜே வெக்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே மூணு மைனஸ் ஒன்றுங்கும் போது நமக்கு ரெண்டு கிடைக்கும். ஸோ ப்ளஸ் ரெண்டு கே வெக்டர். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ப்ளஸ் டி பெருக்கல் நம்மளுடைய சி வெக்டர் மைனஸ் மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு கே வெக்டர். இங்கே எஸ்ஸும் டியும் மெய்யெண்கள். ஓகே, இதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய துணை அலகு வெக்டர் சமன்பாடு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் வந்து கார்ட்டீசியன் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதலாம். ஏன்னா நம்ம வந்து கார்ட்டீசியன் சமன்பாடு கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டு புள்ளி அப்புறம் ஒரு வெக்டர் கொடுத்தாங்க, ஒரு இணை வெக்டர் கொடுத்தாங்கன்னா நமக்கு தேவையான தளத்தினுடைய கார்ட்டீசியன் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். Modulus of x minus A one y minus A two z minus A three அப்புறம் B one minus A one B two minus A two B three minus A three அதுக்கப்புறம் இங்கே C one C two C three is equal to zero. Okay, so இப்போ நம்ம வந்து எல்லா வேல்யூ வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதான் வந்து A one A two A three, இது வந்து B one B two B three, இது வந்து C one C two C three. So நமக்கு எக்ஸ் மைனஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒய் மைனஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் ஜெட் மைனஸ் ஒன்று. ஓகே, ஸோ இங்கே வந்து B one minus A one. So இங்கே ஒன்று மைனஸ் ரெண்டு, ஸோ நமக்கு மைனஸ் ஒன்று. இங்கே மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு, ஸோ நமக்கு மைனஸ் நாலு. அதுக்கப்புறம் மூணு மைனஸ் ஒன்று, ஸோ நமக்கு ரெண்டு. இங்கே வந்து என்னது மைனஸ் மூணு நாலு மைனஸ் அஞ்சு is equal to zero. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸ் மைனஸ் ரெண்டு பெருக்கல் இங்கே வந்து என்னது மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு, ஸோ ப்ளஸ் இருபது மைனஸ் நமக்கு நாலு ரெண்டா எட்டு. ஸோ அதுக்கப்புறம் மைனஸ் ஆஃப் ஒய் மைனஸ் ரெண்டு பெருக்கல் நமக்கு மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் அஞ்சு, ஸோ ப்ளஸ் அஞ்சு மைனஸ் இங்கே இரு மூணு ஆறு. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் ஆறு அப்படின்னு மாறிடும். ஸோ ப்ளஸ் ஜெட் மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் பெருக்கல் இங்கே ஓர் நாங் நாலு, ஸோ மைனஸ் நாலு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே முன்னாங்கா பனிரெண்டு, ஸோ நமக்கு இங்கே மைனஸ் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும் is equal to zero. இப்போ நமக்கு இருபதுல எட்டு போச்சுன்னா நமக்கு என்னது பனிரெண்டு கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே அதை மல்டிப்ளை பண்ணும்போது பனிரெண்டு எக்ஸ் மைனஸ் இங்கே இருபத்தி நாலு, இங்கே வந்து என்னது அஞ்சு ஆறு பதினொன்று. ஸோ மைனஸ் பதினொன்று ஒய், இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் அப்படின்னு வரும், பிளஸ் இருபத்தி ரெண்டு, பதினொன்று ரெண்டாவது இருக்கும் இருபத்தி ரெண்டு. இங்கே மைனஸ் நாலு மைனஸ் பன்னிரெண்டு மைனஸ் பதினாறு. ஸோ நமக்கு மைனஸ் பதினாறு ஜெட், அதுக்கப்புறம் மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் பதினாறு is equal to zero அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து இங்கே பனிரெண்டு எக்ஸ் கிடைச்சிருக்குது, அதுக்கப்புறம் மைனஸ் பதினொன்று ஒய் கிடைச்சிருக்குது, அதுக்கப்புறம் மைனஸ் பதினாறு ஜெட் கிடைச்சிருக்குது, இங்கே மைனஸ் இருபத்தி நாலு பிளஸ் இருபத்தி ரெண்டு அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் ரெண்டு மிச்சம் இருக்கும். ஸோ இங்கே பிளஸ் பதினாலு இருக்குது, மைனஸ் ரெண்டுங்கும் போது நமக்கு பிளஸ் பதினாலு is equal to zero. So இதான் நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு. இதை வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.